நீங்கள் பார்க்குற இதுதான் நம்ம கரட்டூர் சக்தி பெரியாண்டிச்சி அம்மனோட ஆதிப்பதி. இந்த கோவில் எல்லாம் இப்போ பார்க்குற எல்லாமே பழமை வாய்ந்தது. அதுக்கப்புறம் நம்ம 2023 வந்து கோவில் வந்து புதுப்பிக்க ஆரம்பித்தோம். புதுப்பித்ததுக்கு அப்புறமா நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சக்தி பெரியாண்டிச்சி அம்மன் கரட்டூர், புக்கம்பட்டி, அந்தியாப்பள்ளி 3 ஊர் பங்காளிகள் குலதெய்வ கோவில். அப்புறம் நம்ம உள்ளூர் நம்ம கோவில் சார்ந்த ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வழிபடக்கூடிய கோவில். சிறப்பான முறையில் பத்திரிக்கை அடித்து விசேஷம் நடந்தது. அப்புறம் புதுமையாக பதியை நம்ம அமைச்சோம். பதி அமைச்சோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
ஒருவேளை கலசமே தெரிய மாட்டேங்குது.
கோவில் வந்து முழுமையாக அடைஞ்சது பார்த்திங்கன்னா 2024 பிப்ரவரி மாதம். அதுக்கப்புறம் நாம் பார்த்திங்கன்னா பதி போடுறதுக்காக மண் எடுத்துகிட்டு வரத்துக்கு மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சித்தலூர் பெரிய நாயகி அம்மன் கோவில், அப்புறம் நம்ம கரட்டூர் பெரியாண்டிச்சி அம்மன் ஆதிபதியில் இருந்த மண், இந்த 3 கோவிலில் இருக்கிற பதிமண் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம உருவம் அமைச்சோம். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து நம்ம சித்தலூர் பெரிய நாயகி கோயிலுக்கு போய் அங்கே வழிபட்டு அங்கேருந்து மண் எடுத்துகிட்டு வந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அப்புறம் அங்கேருந்து எல்லோரும் சாமி கும்பிட்டு பதிமண் எடுத்துக்கிட்டு நம்ம ஊருக்கு வந்துட்டோம். அதை பார்க்குறீங்க. வந்ததுக்கு அப்புறமா.
அது 70 மாலை 20 மாலை.
சாமி முப்பூசை வந்து முடிஞ்சிச்சு. முழு உருவம் பார்த்திங்கன்னா இதுதான். இனிமேல் நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா காட்சிகளும் பார்த்திங்கன்னா முப்பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் சிறப்பான பூஜைகள் வந்து நடைபெற்றுச்சு. அந்த நடைபெற்ற காட்சியை தான் வந்து நீங்கள் இனிமேல் வரக்கூடிய எல்லா இதுவும் அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே எப்படின்னா நம்ம மேல்மலையனூர்லேருந்தும் சித்தலூரில் இருந்தும் நம்ம கோவில் பதிமண் மூணும் கலந்து போட்டதுனால அங்கே இருக்கக்கூடிய சக்தி அனைத்தும் இங்கே உள்ளடங்கி இருக்கிறதுனால நிறையா மக்கள் வந்து அவங்க வேண்டுதலை வச்சுட்டு போகிறாங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்குது. முழுமையாக நம்பி நம்ம கோயிலுக்கு வந்து அம்மாவை வந்து வணங்குறதுனால அவங்க நினைச்ச காரியம் எல்லாமே நடைபெறுது. அதை தான் நீங்கள் இப்போது ஒவ்வொரு பூஜை அப்போவும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் பண்ணி வழிபட்ட காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள். அப்புறம் மறக்காமல் எல்லோரும் நம்ம கரட்டூர் ஸ்ரீ சக்தி பெரியாண்டிச்சி அம்மன் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் நம்ம சிறப்பு நேரலை ஒளிபரப்புகிறோம். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதரவு என்றும் எங்களுக்கு தேவை. நன்றி மக்களே. நம்ம மறுபடியும் அடுத்த ஒரு சிறப்பு வீடியோவில் சந்திக்கலாம். இல்லைனா இப்போ வர பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு நேரலை ஒளிபரப்பப்படும். எல்லாரும் கண்டிப்பாக அதை பாருங்கள். சக்தி பெரியாண்டிச்சி அம்மனை முழுமையாக வழிபடுங்க. முழு மனதோடு வழிபடுங்க. அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி மக்களே.